ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் தான் சொல்லலான் இருக்கேன். போளூர் சுப்பிரமணிய ஐயர் என்பவர் சத்தியம் தவறாதவர், நேர்மையானவர், போஸ்ட் மாஸ்டராக வேலை பார்த்து வந்தவர், சிகை வைத்துக்கொண்டு திரிகால சந்தியாவந்தனம் செய்பவர். பெரியவா கிட்ட அபார பக்தி. பெரியவா கலசப்பாக்கத்தில் முகாமிட்டிருந்தார். சுப்பிரமணிய ஐயர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தபோது பெரியவா அங்கிருந்து ஈஸ்வரன் கோவிலுக்கு புறப்பட்டு போயிருந்தார். எனவே ஐயரும் விடுவிடுன்னு பெரியவா போன வழியில் ஈஸ்வரன் கோவில் போனார். கொஞ்ச தொலைவில் பெரியவா போய்கொண்டிருப்பது தெரிந்தது. அப்போது ஐயரின் பார்வையில் பெரியவாளின் திருவடியும் பாதரட்சையும் விழுந்தது. பெரியவாளோட பாதரட்சையை ஒரு தடவையாவது ஸ்பர்சிக்கிற பாக்கியம் கிடைச்சா இந்த ஜென்மா மட்டும் இல்லை, இனிமே ஜென்மாவே இல்லாமல் பண்ணிடுமேன்னு மனசு அப்படியே அடிச்சுண்டுது. குருவின் பாதுகையின் மகிமையை குருவால் கூட விளக்க முடியாதே. கடவுளுக்கும் மேலான ஒன்று நம்பிக்கை என்றால் குருவிற்கும் மேலானது குரு பாதம், குரு பாதுகை. பெரியவா கோவில் முன்னாடி நின்றுண்டு சுற்றி முத்தி பார்த்துட்டு இருந்தார். ஐயர் ஓடி போய் கூட்டத்தில் சேர்ந்துட்டார். பெரியவா பாதரட்சியை யாராவது பத்திரமா வச்சுக்கணுமே என்று அவர் மனசு கவலைப்பட்டது. இரு இரு, உனக்காகத்தானே இன்னைக்கு நான் கோவிலுக்கே வந்திருக்கேன் என்பது போல் பெரியவா, நான் கோவிலுக்குள்ளே போயிட்டு வர வரைக்கும் என் பாதரட்சியை யாராவது வச்சுட்டு இருப்பாளா? சுற்றி இருந்தவர்கள் தங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா என்று ஆவலோடு பார்த்தார்கள். சிகை வச்சுண்டு இருக்கிறவா யாராவது இங்கே இருந்தா அவ இந்த பாதரட்சையை வச்சுக்கலாம். அங்கு இருந்தவர்களில் சுப்பிரமணிய ஐயர் தான் பாரிஷதர்களை தவிர சிகை வைத்திருந்தவர். பரதனுக்கு கிடைத்த பெரும் பேற்றை ராமாயணத்தில் படித்திருப்போம். இன்று அந்த நிலையில் ஐயர் இருந்தார். கண்கள் குளமாக ஜகத்குருவின் பாதுகையை நடுங்கும் கைகளில் ஏந்தி பன்முறை கண்களில் ஒற்றிக்கொண்டு சிரசில் வைத்துக்கொண்டு பெரியவாளின் கருணையை எண்ணி எண்ணி உருகி போனார். பெரியவாளோடு எல்லாரும் கோவிலுக்குள்ளே போயிட்டா. ஐயர் மட்டும் பாதுகையோடு கோவில் வாசலில் சந்தோஷமாக நின்றுருந்தார். பக்தனுடைய ஆசை பகவான் விஷயத்தில் போதும் என்று வராது, துவைத பாவம் இருக்கும் வரையில். ஐயர் மனம் பாதுகையை வச்சுண்டு இருக்கிறது பரமானந்தம்தான். ஆனாலும் பெரியவாளோட கோவிலுக்குள்ளே போய் தரிசனம் பண்ண முடியலையேன்னு ஏங்கியது. நேரம் பாதுகையை ஒரு தடவையாவது நம்ம கையில் வச்சுண்டா போகிறோம், நம்ம சிரசில் வச்சுண்டா போகிறோம்னு நினச்சவர் இப்போ அதெல்லாம் கையில் கிடச்சுடுத்து, ஆனால் பெரியவாளோட உள்ள போலையேன்னு ஏங்குறார்.
உள்ளே பெரியவாளுக்கு மரியாதை பண்ணிவிட்டு சுவாமிக்கு தீபாரதனை காட்ட தயார் பண்ணினார் அர்ச்சகர். அவரை கையமர்த்தி விட்டு பெரியவா தன்னுடைய பாரிஷதர் ஒருவரிடம், வெளியில பாதுகையை வச்சுட்டு ஒருத்தர் நின்னுண்டு இருப்பார், நீ போய் அதை வாங்கிண்டு அவரை உள்ள அனுப்பு அப்படின்னு சொன்னார். பாரிஷதர் வந்து பாதுகையை வாங்கி கொண்டு ஐயரை உள்ளே அனுப்பினார். இதோ அவருடைய இரண்டாவது ஆசையும் இங்கே அமோகமாக நிறைவேறியது. கர்ப்ப கிரகத்துள் குத்து விளக்குகள் பிரகாசமாக ஒளிவிட பரமேஸ்வரன் லிங்க ரூபமாக நாகாபரணம் சூடி உச்சியில் வில்வமாலை தரித்து ஆவுடையாரை சுற்றிய மயில்கண் வேஷ்டியும் மேலிருந்து அருவி போல் விழும் அங்கவஸ்திரமுமாக காட்சியளிக்க, பக்கத்தில் உற்சவமூர்த்தியாக பெரியவா நிற்க அந்த அர்ச்சகர் தீபாரதனை காட்டினார் இருவருக்கும். அதேபோல் அம்பாள் சன்னதியிலும் அதே அனுபவத்தை பெற்றார் சுப்பிரமணிய ஐயர். என்ன ஒரு பாக்கியம்! சுப்பிரமணிய ஐயர் மனசுல நினைச்சிருந்த ரெண்டு ஆசைகளையும் மகா பெரியவா ரொம்ப அழகா நிறைவேற்றி வச்சுட்டா. எவ்வளோ ஒரு அருமையான அற்புதம் இல்லையா? இதை அடுத்து ஒரு அருமையான நகைச்சுவை கலந்த ஒரு அனுபவம், மகா பெரியவாளோட அனுபவத்தை சொல்லலான் இருக்கேன். ஸ்ரீமடத்தில் ஒரு நாள் ராத்திரி நேரம் சில பாரிஷதர்களை தவிர ஒரே ஒரு பக்தர் மட்டும் இருந்தார். பெரியவா இவர்களுடன் ஏகாந்தமாக பேசிட்டு இருந்தார். ஆகாரம் பண்ணியாச்சா? ஆச்சு பெரியவா. என்ன சாப்பிட்ட? உப்புமா. உனக்கு ஒரு கதை தெரியுமோ? உப்புமா கதை. சுவாரஸ்யம் தட்டியது அந்த இடத்துல. தெரியாது. கேளு. ஒரு பக்தர் ஸ்ரீரங்கத்துக்கு போனார். பெருமாளை சேவிச்சார். சேவிச்சாரா? அப்புறம் ராத்திரி ஒரு சத்திரத்தில் தங்கி அங்கே போட்ட உப்புமாவை சாப்பிட்டார். என்னடானா உப்புமா சரியா வேகவே இல்லை. அதோட சின்ன சின்னதாக நிறைய கல் வேற. பல்லில் பட்டு பட்டு வாயில் குத்தி வாயெல்லாம் ஒரே புண்ணாகி செவந்து போச்சு. அதோட போச்சா, ஏகப்பட்ட மிளகாயை போட்டு தாளிச்சிருந்ததுனால கொள்ள காரம் தாங்கவே இல்லை. எல்லாமா சேர்ந்து கண்ணால் ஜலம் விட வச்சுடுத்து கண்ணெல்லாம் செவந்தே போச்சு. அந்த சிரமத்தில் கூட பக்தரோ இல்லையோ ஒரு பாட்டு ஞாபகம் வந்து பாடினாராம். உனக்கு தெரியுமோ? தெரியாது பெரியவா. அவர் வாயால் கேட்பதில் உள்ள ஆனந்தமே தனி. என்ன அப்படி சொல்ற?
பச்சை மாமலை போல் மேனின்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரம். அது தெரியும் பெரியவா. அப்போ சரி, இவர் கொஞ்சம் மாற்றி பாடினாராம் அந்த பாட்டை. பச்சை மா வேகாத ரவை மலை போல் மணி, உப்புமால இருந்த குட்டி குட்டி கல் பவளவாய், சாப்பிட்டவன் வாய் புண்ணாகி செவந்து போனது. கமலச் செங்கண், காரம் தாங்காம கண்ணுலேருந்து ஜலம் கொட்டி கண்ணெல்லாம் செவப்பா ஆயிடுத்தான். அச்சுதா என் அப்பனே. அழகாக பாடி பாடி அர்த்தம் சொல்லிக்கொண்டே வந்த பெரியவா மேலே பேச முடியாமல் குலுங்கி குலுங்கி சிரிக்க, சுற்றி இருந்தவர்களும் அந்த மலர்ந்த சிரிப்பில் மனசை பறிகொடுத்து சிரித்தார்கள். கள்ளமில்லாத குழந்தையின் சிரிப்பும் தெய்வ கிழவனின் சிரிப்பும் மனசை அப்படியே கொள்ளையடித்து விடுமே. என்ன ஒரு அழகா அதை அப்படியே பாடி காமிச்சு நகைச்சுவை உணர்வோட பெரியவா எளிமையாக எல்லார்கிட்டேயும் பழகுவா. நல்லா ஒரு சந்தோஷமாகவும் பழகுவா, நகைச்சுவை கலந்தும் பேசுவா. கோபமாக பேச வேண்டிய நேரத்தில் ஒருத்தருக்கு ஒன்று சொல்லணும்னா அப்படியும் பெரியவா பேசுவா. எப்பேற்பட்ட ஒரு மகான். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.